கட்டாயம் பரிகாரம் செய்ய வேண்டிய 7 ராசிக்காரர்கள். கணித பஞ்சாங்கப்படி வருகிற 29ஆம் தேதி இரவு 9:44 மணிக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறுதலாகிறார். மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் சனி பகவான் 3/6/2027 அதிசாரமாக மேஷ ராசிக்கு செல்வார். அதன் பிறகு 20/10/2027 மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதைத் தொடர்ந்து 23/2/2028 அன்று இரவு 7:24 வரை மீன ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய உள்ளார். சனி மீனத்தில் சஞ்சரிக்கும் இக்காலங்களில் ஆண்டுகோளான குரு பகவான் திருக்கணிதப்படி குரு பகவான் ரிஷப ராசியில் 1/5/2024 முதல் 14/5/2025 வரை, குரு பகவான் மிதுன ராசியில் 14/5/2025 முதல் 2/6/2025 வரை, குரு பகவான் கடக ராசியில் 2/6/2026 முதல் 26/6/2027 வரை, குரு பகவான் சிம்ம ராசியில் 26/6/2027 முதல் 24/7/2028 வரை சஞ்சாரம் செய்ய உள்ளார். சனி மீனத்தில் சஞ்சரிக்கும் இக்காலங்களில் ராகு கேது, ராகு மீன ராசியில் கேது கன்னி ராசியில் 30/10/2023 முதல் 18/5/2025 வரை, ராகு கும்பராசியில் கேது சிம்ம ராசியில் 18/5/2025 முதல் 5/12/2026 வரை, ராகு மகர ராசியில் கேது கடக ராசியில் 5/12/2026 முதல் 24/6/2028 வரை சஞ்சாரம் செய்ய உள்ளார். சனி மீனத்தில் சஞ்சரிக்கும் இக்காலங்களில் மேஷ ராசிக்கு ஏழரை சனியில் விரய சனியும், மிதுன ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் சனியும், சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியும், கன்னி ராசிக்கு கண்ட சனியும், தனுஷு ராசி அர்த்தாஷ்டம சனியும், கும்பராசிக்கு ஏழரை சனியில் பாத சனியும், மீன ராசிக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியும் நடைபெற உள்ளது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் ரிஷபம், துலாம், மகர ராசி நேயர்கள் அற்புதமான அனுகூல பலன்கள் உண்டாகும். கடகம், விருச்சிக ராசி நேயர்களுக்கு மத்தியமமான பலன்கள் ஏற்படும். சனி மீனத்தில் சஞ்சரிக்கும் இக்காலங்களில் மேஷம், மிதுனம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம், மீனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக சனி பகவானுக்கு பரிகாரம் செய்வது மிகவும் நல்லது. சனி பகவான் அருள் பெற எத்தனையோ எளிய பரிகாரங்கள், வழிபாடுகள் உள்ளன. சனிக்கிழமை தோறும் சனி பகவானின் ஆலயத்திற்கு சென்று நீல சங்கு, நீல செம்பருத்தி, நீல தாமரை ஆகிய புஷ்பங்களால் சனியை அலங்கரித்து வழிபடலாம். கோயில்களில் நல்லெண்ணெய் தானம் செய்வது நல்லது. கருப்பு நிற ஆடை அணிதல், கைக்குட்டை வைத்திருத்தல் நல்லது. எள், கடுகு, தோல் பொருட்கள், சமையல் பாத்திரங்கள், குடை, அடுப்பு போன்றவற்றை ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யலாம். சனிக்கிழமை தோறும் அனுமன் மற்றும் விநாயகர் வழிபாடுகளை மேற்கொள்ளலாம். சனிக்கிழமைகளில் அருகில் இருக்கும் பெருமாள் கோயில்களுக்கு செல்வது, முடிந்தால் திருப்பதி ஏழுமலையில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பாலாஜி வெங்கடாச்சலபதியை தரிசனம் செய்வது நல்லது.
சனிக்கிழமைகளில் விரதமிருந்து நவக்கிரகங்களில் உள்ள சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வது, கருப்பு துணியில் எள்ளை மூட்டை கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்றுவது மற்றும் ஜென்ம நட்சத்திர நாளில் கோவிலுக்கு சென்று ஒரு தேங்காயை சமமாக உடைத்து உடைப்பட்ட தேங்காயில் எள்ளெண்ணெயை நிரப்பி தீபமேற்றி சனி பகவானை வணங்குவது நல்லது. சிறந்த பரிகாரம். சனி கிரகத்தின் பாதிப்பிலிருந்து தப்பிக்க ஒரு சித்தர் எளிய பரிகாரம் ஒன்றை சொல்லியுள்ளார். அந்த பரிகாரம் வருமாறு: பச்சரிசியை ஒரு கையில் அள்ளி அதை நன்கு பொடி செய்து சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயகரை வணங்க வேண்டும். பிறகு விநாயகரை 3 சுற்று சுற்றி வர வேண்டும். அப்போது கையில் உள்ள அரிசியை போட வேண்டும். அதை எறும்புகள் தூக்கி செல்லும். அப்படி தூக்கி சென்றால் நமது பாவங்களில் பெரும்பாலானவை நம்மை விட்டு போய்விடும். வன்னி மரத்தடி விநாயகர் கோவில் என்றால் அது இன்னும் விசேஷம். சனிக்கிழமைகளில் இதை செய்ய வேண்டும். பச்சரிசி மாவை எறும்புகள் தமது மழைக்காலத்துக்காக சேமித்து வைத்துக் கொள்ளும். 2.5 ஆண்டுகளுக்கு எறும்புக்கு அந்த உணவு போதும். இதை 30 முக்கோடி தேவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள். 2.5 ஆண்டுக்கு ஒரு முறை கிரக நிலை மாறும். அப்போது பரிகாரம் வலுவிழந்து விடும். எனவே நாம் அடிக்கடி பச்சரிசி மாவை எறும்புக்கு உணவாக போட வேண்டும். ஒரு எறும்பு சாப்பிட்டால் 108 ஏழைகள் சாப்பிட்டதற்கு சமம். இதன் மூலம் இந்த பரிகாரத்தின் மகத்துவத்தை உணர்ந்து கொள்ளலாம். இந்த பரிகாரத்தை அடிக்கடி செய்தால் சனி பகவான் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம்.